நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இனி நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஊராட்சி செயலர் பதவிக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துருந்துச்சு. அதுக்கு அப்ளை பண்ணுறது எப்படி, அதில் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வீடியோவில் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து அது ஒரு வேளை இன்டர்வியூ அல்லது எக்ஸாம் பேட்டர்னில் இருந்தால் அதில் கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படின்றதுக்காக நம்ம ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். பதிவு பண்ணுறது எப்படி, அதோட டீட்டெயில்ஸ் போடுற அந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் கேட்டிருக்கிறாங்க கமெண்ட்ஸில். ஸோ அதுக்கான கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணி போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா, ஊராட்சி செயலர் அதோட அப்ளை பண்ணுற டேட் வந்து நெக்ஸ்ட் மந்த்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து கால் லெட்டர் அப்படின்ற ஒரு விஷயம் வரும். ஒரு நண்பர் கேட்டிருக்காரு, கால் லெட்டர் வந்து எல்லாருக்கும் வருமா இல்லை அவங்களே செலக்ட் பண்ணி அனுப்புவாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ கால் லெட்டர் அப்படின்றது நம்ம அப்ளிகேஷன் போட்டால் கண்டிப்பாக எல்லாருக்கும் வரும். கரெக்டான டாக்குமெண்ட்ஸு, கரெக்டான அதை டைப் பண்ணுற விஷயத்தை கரெக்டாக நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட அப்ளிகேஷன் அக்செப்ட் ஆகிடுச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு கால் லெட்டர் கண்டிப்பாக வரும். கால் லெட்டர் வந்ததுக்கப்புறம் அடுத்த ப்ரொசீஜர் தான் அவங்க வந்து செலக்ட் பண்ணி அனுப்புறது, அந்த மாதிரி ப்ரொசீஜர் இருக்கும். ஸோ வெயிட் பண்ணுங்கள், கால் லெட்டர் வரும், எல்லாருக்குமே தான் வரும். அப்ளை பண்ண எல்லாருக்குமே கண்டிப்பாக கால் லெட்டர் வரும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு எஸ்எஸ்எல்சி பேட்ச்சு முந்நூற்றம்பது மேலே எடுத்தாலும் அப்ளை பண்ண பண்ணுங்க, கன்சிடர் பண்ணுவோம். இது எதுக்காக யார், அதாவது நம்ம கமெண்ட் கேட்டு அவர் அவருக்கு வேறு ஒருத்தர் ரிப்ளை பண்ணியிருக்காரு. இன்னொருத்தர் பண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க அதில். அதாவது இவர் வந்து இவருக்கு சம்திங் சொந்த அனுபவம் ஏதாச்சும் இருந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த இந்த கமெண்ட்டுக்கான அர்த்தத்தை அவர் தெளிவாக ஓப்பனாக சொன்னார்னா நம்மளும் கொஞ்சம் பயன்பட்டுக்கலாம். ஸோ அது எதுக்காக அவர் சொன்னார் அப்படின்றது அவரோட தனிப்பட்ட விருப்பம், அது என்னென்னு தெரில. நெக்ஸ்ட்டு தெரியல, பட் அப்ளை பண்ணும்போது இது கேட்கல. இதுக்கு பதிலாக ஃபஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் இருந்தாலும் ஓகே தானே, ஈக்குவல் ப்ரிஃபரன்ஸ் தானே. அதாவது அப்ளை பண்ணும்போது அதில் ஆப்ஷன்ஸ் கேட்குது. நீங்கள் வந்து எல்லாத்துக்குமே தனித்தனியாக தான். இப்போ வந்து ஒரு ஜென்ரல் பிசியாக இருந்தீங்கன்னா பிசியில் ஜென்ரலு, பிசியில் general plus Tamil medium P S T M, பிசியில் ஏதோ உமனாக இருந்தால் ஆதரவற்ற விடோ, அந்த மாதிரி இது கேட்டகரி பிரித்து தான் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு கிராஜுவேட் அப்படின்ற ஒரு தனி கேட்டகரி இருக்குது. ஸோ உங்களுக்கு அது காமிச்சுது அப்படின்னா நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு கிராஜுவேட் அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு போடுங்க. அப்லோட் பண்ணுற மாதிரி வராது. நீங்கள் maybe certificate verification call letter வரும்போது அப்போது வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி தான் வரும். tamil மீடியமில் படிச்சிருந்தா இருக்க சர்டிஃபிகேட் ஓகே, எல்லாம் ஓகே தான். பிஎஸ்டிஎம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஆப்ஷன் தான் கேட்டிருக்காங்க, நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி.
நீங்கள் அதை செலக்ட் பண்ணிவிட்டு பதிவு அப்ளை பண்ணுங்கள். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ இன்டர்வியூ டைமில் ஒரிஜினல் கொண்டு போங்க ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு. பண்ணுங்கள், லக் வேணும். லக்குன்றது உள்ள நம்மளோட ஹார்ட் ஒர்க் ஸ்மார்ட் ஒர்க் அது சேர்ந்து தான் இருக்கும். ப்ளஸ் லக்குன்றது தேவை தான். அதுக்காக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லக்கே இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம இது பண்ணக்கூடாது இல்லை. நம்மளோட உழைப்பு அதுக்காக அது ப்ளஸ் லக்கு. அதனால் ஸோ நம்பிக்கையோடு பண்ணலாம். என்ன நடக்குது அப்படின்றத பார்த்தலாம். இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். Next eighty five percent weightage for tenth marks. So அதாவது ஒருத்தர் கேட்டிருந்தார், இப்போ பாருங்கள், நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தா என்னோடய டென்த்து மார்க்கு பிஎஸ்டிஎம்மில் இருக்குது நானூற்றி நாற்பத்தாறு. இவர் வந்து நம்ம போட்ட அந்த கால்குலேஷனை வந்து சரியாக போடலைன்னு நினைக்கிறேன். இவர் வந்து டேரெக்டாக வந்து நானூற்றி நாற்பத்தாறுக்கு பர்சன்டேஜ் எடுத்து ப்ளஸ்ஸு அந்த இன்டர்வியூ இப்போ இப்போ ஃபிஃப்டீன் மார்க் ஆட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. அது அப்படி கிடையாது. நானூற்றி நாற்பத்தி ஆறு வந்து எண்பத்தஞ்சுக்கு நீங்கள் கன்வெர்ட் பண்ணணும். கன்வெர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் அதுக்கப்புறம் தான் இன்டர்வியூ மார்க் பதினஞ்சு மார்க் நீங்கள் ஆட் பண்ணணும். நீங்கள் அப்படியே பர்சன்டேஜ் போட்டிங்க அப்படின்னா அது தவறானது. அதுக்கு பதில் தான் நான் இன்னொரு நண்பர் சொல்லியிருக்காரு, eighty five percent weightage for tenth mark. So அதை கால்குலேட் பண்ணி படிக்க seventy nine point eighty two plus interview mark அப்படின்ற மாதிரி போட்டிருக்காப்புல. சரி, ஓகே, அதுக்கு அவரே பதில் சொல்லிட்டாரு. ஐயா நான் தேனி, இன்னும் எனக்கு கால் லெட்டர் எதுவும் வரலை, எப்போ இன்டர்வியூ கொடுப்பாங்க சொல்லுங்கள். சார் வணக்கம். இது வந்து ஊராட்சி செயலருக்கான அப்ளிகேஷன் தான் இது. நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு வேளை டிஎன்ஆர்டி, அதாவது இதுக்கு முன்னாடி போட்ட அலுவலக உதவியாளர், டிரைவர், நைட் வாட்ச்மேன் அந்த மாதிரியான ஒரு சில ஜாபுக்கு தான் வந்து அந்தந்த ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து கால் லெட்டர் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. ஸோ இது வந்து ஊராட்சி செயலர், இதோட அப்ளிகேஷன் ப்ராசஸே இன்னும் முடியல. அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதியோட முடியுது, பதினொன்று ஒன்பது, அதாவது ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட முடியுது. அது வரைக்கும் ஸோ வெயிட் பண்ணுங்கள். Next first graduate certificate original miss ஆகிடுச்சு, பட் ஜெராக்ஸ் இருக்குது, அப்ளை பண்ணலாமா சார்? அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்கள் ஃபஸ்ட்டு கிராஜுவேட் அந்த சர்டிஃபிகேட்டில் வந்து அப்ளிகேஷன் நம்பர், அது சர்டிஃபிகேட் நம்பர் டிஎன் அப்படின்னு போட்டு ஒரு நம்பர் ஒன்று ஆரம்பிக்கும். அந்த நம்பரை கொண்டு போனீங்கன்னா நெட் சென்டரில் போட்டிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஒன்று எடுத்து கொடுத்துருவாங்க. அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இப்போதைக்கு வச்சுக்கோங்க. கிட்டத்தில் போகும்போது ஏதாச்சும் ஒரு நெட் சென்டரில் போட்டு கொடுத்து இதை ஃப்ரெஷ்ஷாக எடுத்து விடுங்கன்னா அந்த நம்பர் போட்டாலே உங்களுக்கு வந்துடும். அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. Next, we able to any changes from after payment. ஒருத்தர் கேட்டிருந்தாரு, பேமெண்ட் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. அது எந்த ஆப்ஷன் வருது, நான் நெட் சென்டர் போயிட்டு பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். அவர் பண்ணிட்டாரா என்னன்னு தெரில. பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து அதான் பேமெண்ட்டு மூணு நாளாக பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு போகல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இப்போ எப்படி ஓகே ஆயிடுச்சா, சரி பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அந்த இது எப்படி காமிக்குது அப்படின்றது வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு பக்கத்தில் இருக்கிற நெட் சென்டரில் போய்ட்டு நீங்கள் கொடுத்து ட்ரை பண்ணுங்கள். அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த ஜாப் அப்ளை பண்ணவே முடியல. இல்லை, ஈஸியாக தான் பண்ணலாமே, நீங்கள் மொபைலில் பண்ணுறீங்களான்னு தெரில. மேபி நீங்கள் நெட் சென்டரில் போய் ட்ரை பண்ணுங்கள், கிடைக்கும். அட்வர்டைஸ்மெண்ட்டில் அவங்க செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படின்னு சொல்லலை, ஆனால் வீடியோ போடுற இவங்க மட்டும் எதாவது வச்சு சொல்கிறாங்க. ஓகே ப்ரோ, நீங்கள் கேட்டது கரெக்டு தான். ஜியோவில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட்டுன்றது காமன் நோட்டிஃபிகேஷன் தான், அதில் எந்த இதுவும் சொல்லலை தான். ஆனால் இது எப்படி பண்ணுவாங்க அப்படின்ற அந்த இன்டர்வியூ பேட்டர்ன் வந்து ஜியோவில் சொல்லியிருக்காங்க. ஸோ சொல்லிட்டு தான் நோட்டிஃபிகேஷனே விட்டாங்க. வேணும்னா உங்களுக்கு அந்த ஜியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் நான், பாருங்கள். ஃபஸ்ட் கிராஜுவேட் எடுத்துக்கோங்க, அது பிரச்சனை இல்லை. என் மகன் நானூற்றி அறுபத்தி ரெண்டு மதிப்பெண் எடுத்துள்ளதால் இப்பணிக்கு விண்ணப்பம் செய்யலாமா? பதினெட்டு வயது முடிந்திருக்க வேண்டுமா, இல்லை பதினேழு வயது முடிந்து பதினெட்டு வயதை அடைந்திருக்க வேண்டுமா? இல்லை, கம்ப்ளீட்டாக பதினேழு வயது பதினெட்டு முடிஞ்சு இருக்கணும். பதினெட்டு பதினெட்டு வயசு முடிஞ்சிருந்தால் தான் எலிஜிபிள். முந்நூற்றி எழுபத்தாறு மார்க்கு டென்த்தில் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இருக்குது, கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் உங்கள் உங்கள் ஏரியாவில் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எலிஜிபிள் ஆகலாம்ல. நீங்கள் ஏன் ஓவராலாக பார்க்குறீங்க? இப்போ உங்கள் ஏரியாவில் இருக்கிற ஏதாச்சும் ஒரு வேக்கண்ட்டு அந்த ஒரு பகுதியில் உங்களோட வேக்கண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் மார்க் அமையலாம். ஸோ நம்பிக்கையோடு பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து டென்த்து மார்க் முந்நூற்றி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு அப்ளை பண்ணலாமா? அதான் அது இதே சேம் தான் உங்களுக்கும். உங்களோட ஏரியாவில் இருக்கிறத பொறுத்து தான் வருது. நீங்கள் எந்த ஏரியாவுக்கு பண்ணுறீங்களோ, எந்த டிஸ்ட்ரிக்கு பண்ணுறீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டில் ஹையஸ்ட் மார்க் என்னவோ அதை பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக டென்த்தில் எயிட்டி ஃபைவ்க்கு கன்வெர்ட் பண்ணும்போது மேக்ஸிமம் நம்ம வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் டு எயிட்டிக்கு மேலே கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஸோ நீங்கள் முடிவு பண்ணிங்க பண்ணலாமா வேணாமான்னு. நெக்ஸ்ட்டு இசேவை மையத்தில் அப்ளை பண்ணுங்கள். கரெக்டு, இசேவை மையத்தில் பண்ணலாம். ஏன்னா அந்த ஃபைலெல்லாம் வந்து கரெக்டான டைமென்ஷனில் வந்து நம்ம ஸ்கேன் பண்ணி வைக்கணும். ஸோ அங்கே பண்ணுறது தான் நல்லது. புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்கு வேக்கண்ட் நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இன்னொரு வீடியோவில் வந்து எவ்வளோ வேக்கண்ட்டு டிஸ்ட்ரிக் வைஸாக கொடுத்துருக்கேன். பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் டிஎன்பிஎஸ்சி ஃபார்மேட் ஸ்கூலில் கொடுத்துருக்கு போதுமா? ஆ ஓகே, அதுவே போதும் பிஎஸ்டிஎம். ஆனால் வந்து ப்ரைவேட் ஸ்கூலாக இருந்தீங்கன்னா நீங்கள் கையில் எழுதி வாங்கியிருக்கலாம். கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தீங்கன்னா இசேவை மையத்தில் போய்ட்டு பதிவு பண்ணி அப்படி தான் வாங்கணும் அப்படின்னு ஒரு ஃபார்மேட் வந்திருக்கு. ஸோ இப்போதைக்கு இருந்தால் பாருங்கள், அப்படி இல்லைன்னா இதை வச்சே கொடுங்க இன்டர்வியூ டைமில். இல்லை அதுக்குள்ளே வாங்க முடிஞ்சால் நீங்கள் ஆன்லைனில் பதிவு பண்ணி வாங்கிடுங்க கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தால். டென்த்தில் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மார்க்கு பிஎஸ்டிஎம் இருக்குது, எனக்கு கிடைக்குமா? கிடைக்குமா அப்படின்ற ப கேள்விக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ற பதில் என்னால் கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியாது. ஏன்னா காம்படிஷன் அதிகம். இப்போ இருக்கிற இதில் ட டைமிங்கில் நிறைய பேர் கிராஜுவேட்ஸ் நிறைய பேர் ட்ரை பண்ணுறாங்க. ஸோ நம்ம ட்ரை பண்ணுவோம், திறமைக்கு தான் வேலை அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. நீங்கள் பதிவு பண்ணுங்கள் நம்பிக்கையோட, கிடைச்சா கமெண்ட் பண்ணுங்கள், சந்தோஷம்தான்.
நெக்ஸ்ட்டு விண்ணப்பத்தில் அவங்க விடுபட்டுள்ளது மெசேஜ் வந்துருக்கு. ஸோ சாரி, இது வந்து அடுத்த வீடியோ. ஓகே, இது வரைக்கும் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டோம். ஸோ இனிமேல் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அதுக்கான பதில் சொல்லுவோம். எல்லோரும் நம்பிக்கையோடு அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணாமல் இருங்காருங்க. வாய்ப்பு வந்து நம்ம தான் பயன்படுத்திக்கணும். வேஸ்ட்டு பண்ண தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ், நெகட்டிவ் தாட்ஸ்லாம் நம்ம விட்டுட்டு நம்ம அப்ளை பண்ணுவோம். நம்ம நம்பிக்கை, நம்ம மேலே இருக்க நம்பிக்கை அப்படிங்கிற மாதிரி அப்ளை பண்ணுவோம். ஏன்னா காலங்கள் அனைத்து நேரத்திலும் ஒரே மாதிரி இருக்கிறதுல காலங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். அதனால் வந்து நீங்கள் நம்பிக்கையோடு அப்ளை பண்ணுங்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.